Hello friends, welcome to government job ideas. So தமிழக அரசுலேருந்து பாருங்கள், சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் உட்பட வந்து ஒரு இருபத்தி நாலு டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் நவம்பருக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, so district health சொசைட்டியில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது சுகாதார நிலையங்களில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் போஸ்டரில் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. டுவெண்ட்டி ஃபோர் நவம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. மொத்தமாக ஒரு இருபத்தி நாலு டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள், மோர் தென் ஒன் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண வில்லிங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரே அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் மல்டிபிள் போஸ்ட் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணக்கூடாது. நீங்கள் தனித்தனியாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜூனியர் அசிஸ்டன்ட் லெவலில் போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நாலு வேகன்சி இருக்குது. இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் டென்த்து வந்து நீங்கள் மஸ்ட்டாக பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டைப்பிங் நாலேஜுமே வந்து உங்களுக்கு இருக்கணும். கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷனுக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பதினாலாயிரத்து ஐநூறுரூபா வந்து சேலரி வந்து வரும். அடுத்து நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் வந்து நர்சிங் தெரப்பி கோர்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பத்தொம்போது வேகன்சி இருக்குது. ஸோ பதிமூணாயிரரூபா வந்து சேலரி வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள், ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோவில் ஃபார்மசி இல்லைனா டிப்ளமோவில் வந்து இன்டெகிரேட்டட் ஃபார்மசி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பதினஞ்சாயிரரூபா வந்து சேலரி வந்து வரும். லேப் டெக்னீஷியன் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோவில் வந்து மெடிக்கல் லேப் டெக்னீஷியன் கோர்ஸ் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பதிமூணாயிரரூபா சேலரி. மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இருபத்தொம்போது வேகன்சி இருக்குது. எயித்து நீங்கள் பாஸ் பண்ண எலிஜிபிள். எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சென்டர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பாருங்கள், ஹாய்ஸ் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்சல்டன்ட் கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. எங்கே வந்து பிளேஸாக போஸ்டிங் இருக்கும் அப்படிங்கிற லொக்கேஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பாருங்கள், டிகிரியில் வந்து பிஎன்ஒய்எஸ் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். நாற்பதாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து பாருங்கள், எயித்து பாஸ் பண்ண எலிஜிபிள், பத்தாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து கன்சல்டன்ட்லேயே இன்னொரு கேட்டகரிக்குமே கொடுத்துருக்காங்க, நாற்பதாயிரம் ரூபாய் சேலரி. அதுக்கடுத்து தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட்டுக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோ வந்து நர்சிங் தெரப்பி கோர்ஸ் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி. ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட்லேயே உங்களுக்கு கவர்மெண்ட் பிரைமரி ஹெல்த் சென்டரில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். இதுக்கும் வந்து நீங்கள் டிப்ளமோவில் நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு சென்டர் வைஸாக வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பாருங்கள், சேலரியிலேருந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து வேரியாகும். பிளேஸாக போஸ்டிங்குமே வந்து உங்களுக்கு இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. எங்கெங்கே வந்து உங்கள் லொக்கேஷனில் வந்து உங்களுக்கான பிளேஸாக போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓவராலாக வந்து ஒரு இருபத்தி நாலு டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா வந்து பாருங்கள், கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க.
இதை கரெக்டாக வந்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணி உங்களோட நேமு, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட பெயர்லேருந்து, உங்களோட பதவியின் பெயர்லேருந்து, உங்களோட தந்தை பெயர், உங்களோட முகவரி, இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ண போகிறீங்க. இந்த இடத்துல வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருப்பாங்க. அதாவது சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இடத்துல இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த நகல் எல்லாமே நீங்கள் இணைக்கணும். அதாவது நீங்கள் பிறந்த தேதி, வயதுக்கான சான்று வந்து நீங்கள் இணைக்கணும். அதுக்கடுத்து வந்து பாருங்கள், ஸோ முன்னுரிமை இருக்குது அப்படின்னா அதுக்கான சான்று வந்து இணைக்கணும். அதுக்கப்புறம் கம்யூனிட்டிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்லேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு, அதர் குவாலிஃபிகேஷன் அது இருக்குது அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட், இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வந்து சான்றிதழ் நகல்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. எல்லாமே வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இணைக்கணும். அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். இணைச்சி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ அதாவது இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. தேனி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் நவம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கேயே வந்து பாருங்கள், உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் மோர் தென் ஒன் போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் செப்பரேட்டாக நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் லாஸ்ட் டேட் எல்லாத்துக்குமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் நவம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதில் வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் வந்து இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.